ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆகுது உங்களெல்லாம் சந்திச்சு. நீங்களும் என்னை சந்திச்சு ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, சில பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அதை சரி பண்ணிவிட்டு நம்ம முழுமையாக மீண்டும் வருவோங்க. Good Heart Good Health T V கண்டிப்பாக நம்ம மூ மீண்டும் அந்த அப்டேட்டுகள்லாம் கொடுத்துட்ருப்போம். நாம் சோர்ந்து இருக்கும்போது நமக்கு உற்சாகம் கொடுப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் இல்லையா? இப்போ நமக்கு பயங்கரமான ஒரு உற்சாகம் கிடச்சிருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பயோபிக், அது அவருடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பாலிவுட் ப- பிரபல தயாரிப்பாளர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கும் பொழுது அவருடைய இயக்கத்திலேயோ அவருடைய தயாரிப்பிலேயோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் பரவியது. இப்போ தான் நமக்கு அதுக்கான முழு தகவல் தெரிஞ்சிருக்கு. ரஜினிகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை அந்த தயாரிப்பாளர் எடுக்க இருக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இ- ஹிந்தி ப்ரொடியூசர். அப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா படமாக வெளிவரும் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவங்களுடைய பயோபிக்கை கூட தொடங்கியிருக்காங்க. அதில் வந்து தனுஷ் நடிக்கிறார். தோனியுடைய பயோபிக் பார்த்துருப்பீங்க. நிறைய பயோபிக்லாம் வந்துட்டு இருக்குங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பயோபிக்கில் சூப்பர் ஸ்டார் ரோலில் யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. தனுஷ் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், எனக்கு இரண்டு பேருடைய பயோபிக்கில் நடிக்க ஆசை, ஒன்று இளையராஜா, இன்னொன்று சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருந்தார். பட் அது அவருடைய ஆசை. இவங்க யாரை ஹீரோவாக சூஸ் பண்ணியிருக்காங்க தெரியணுமா? ஸ்டேட்யூன்.